வணக்கம் நேயர்களே, ஃபிலிம் டுடே நேயருக்கு லட்சுமி நான் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vijay sethupathi அவருடைய நடிப்பில் வந்திருக்கிற 50வது படம் மகாராஜா. நிஜமாகவே வந்து படம் மகாராஜா தாங்க. படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, எழுதி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக வந்து ஒரு 100 crore கிளப்பில் வர ஒரு படமாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நித்திலனுக்கு ஒரு பெரிய பிரேக். இந்த படம் வந்து ஒரு மல்டி லாங்குவேஜ், அதாவது நிறைய மொழிகளில் வந்து மொழி மாற்றமும் செய்யப்படும் இந்த படம். இது வந்து மோகன்லால் நடித்த திருஷ்யம் மாதிரியே ஒரு சூப்பரான படம். அது 50வது படமாக சேதுக்கு வந்திருக்கிறது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ vijay sethupathi கேரியரில் the best படம். நான் வந்து இதுவரை வந்து vijay sethupathi இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. பிஸா, அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள்லாம் பெருசாக மாஸ்டர் இதிலலாம் வந்து சூப்பராக காட்டினாலும் விஜய் சேதுபதிக்கு ஒரு மாஸ்டர் பீஸ் எதிரான மகாராஜா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் படம் இருக்குங்க. படம் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. குரங்கு பொம்மை எடுத்த நித்திலன், எனக்கு வந்து நித்திலன் வந்து பார்க்கணும் போலங்கிற ஒரு ஆர்வமே இருக்குது. அவ்வளோ எனக்கு குரங்கு பொம்மையும் வந்து வேறு லெவலுங்க. பாரதி ராஜா சார் வந்து நிறைய பேரே ஆட்டு வச்சிருப்பார். ஆனால் குரங்கு பொம்மையில் வந்து பாரதி ராஜா சார் வந்து அப்படியே ஒரு லெவலில் காமிச்சதும் அதில் வந்து அந்த வில்லன் போர்ஷன் வந்து அந்த குரங்கு பொம்மையிலே வந்து அட்டகாசம் பண்ணியிருப்பார் நித்திலன். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வேறு லெவலில் தூள் கிளப்பியிருப்பாருங்க. கிட்டத்தட்ட இதுலேயும் பாரதி ராஜா வரார். ஸோ இருந்தாலும் அவருக்கு பெரிய முக்கியத்துவம் இல்லைனாலும் படத்துடைய கதை வந்து அட்டகாசமான கதைங்க. ஒரு அப்பா பொண்ணு, ஸோ இவங்க வந்து இருக்கிற பாசம், இதுக்கு நடுவில் நடக்கிற ஒரு சில நிகழ்வுகள், அது வாழ்க்கையில் என்னென்னலாம் பண்ணுது, அதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறதான். ஏன் கதையை சொல்லனா, இந்த கதையை நான் வெளியில் சொன்னேன்னா உங்களுக்கு வந்து பார்க்குற பெப்பு போயிடும். ஸோ அதனாலே சொல்கிறாரு இந்த கதையை சொல்ல. ஸோ அவர் ஒரு பார்பராக இருக்கார். பார்பரோடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது அவன் எப்படி எப்படிலாம் மாறுறான். ஸோ அதுக்கப்புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் போது ஒரு இன்வெஸ்டிகேஷனில் வந்து ஒரு குப்பை தொட்டியை தேடிக்கிட்டு ஒரு போலீஸே அலையுதுன்னு போது நானே நினச்சேன், ஐயோ எவ்வளோ பூ சுற்றிருக்கீங்க, இதையும் சுற்றுறீங்களான்னா. ஆனால் அப்படி கிடையாது. இதை வச்சு அதுக்கப்புறம் வேறு வேறு விஷயங்களை கண்டுபிடிக்கிற இடங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் விஜய் சேதுபதிக்கும் சூப்பர் ஆக்ஷனுங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் ஃபிலிம் வந்து இப்படி பண்ண முடியுமாங்கிறதுக்கு வந்து நித்திலன் அட்டகாசம் பண்ணியிருக்கார். ஒவ்வொரு ஃப்ரேம்லையுமே நீங்கள் படம் பார்க்கும்போதே வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து ஏதேதோ காட்சிகள் வருதேங்கிற மாதிரி எண்ணங்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் அப்புறம் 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 நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ vijay sethupathi பட்டே கிளப்பியிருப்பாரு. அவருடைய லைஃப் டைமில் இந்த மாதிரி படம் கண்டிப்பாக இருக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்தது anurag kashyap அப்படி ஒரு அருமையான நடிகன். ஸோ அப்படியே கண்ணு பேசுதுங்க, அப்படியே உருட்டி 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 மனுஷன் பண்ணுற விஷயம் ஒவ்வொன்றுமே பின்னி எடுக்குது. ஸோ அவருடைய அந்த பிளேஸ்மெண்ட்டு, லாஸ்ட் கிளைமேக்ஸ் அனுராக் வந்து பின்னிருப்பா அப்படி. ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட வந்து அவருக்கும் ஒரு பெரிய பேர் கொடுக்குற ஒரு விஷயமாக தான் இந்த படம் இருக்குது. அதுக்கப்புறம் அபிராமி இருக்காங்க, அவரோட ஒய்ஃபாக வந்து அபிராமி வந்திருப்பாங்க. ஸோ அபிராமியும் நல்ல ஒரு சட்டிலான கேரக்டர். ஒரு அந்த இடங்களில் வந்து நடக்கிற அந்த அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த டேர்னிங் பாயிண்டில் நீங்கள் பாருங்கள், பார்க்கும்போது அந்த ஒரு இடங்கள்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க அபிராமி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு, ஸோ விஜய் சேதுபதிக்கு அந்த பொண்ணுக்கும் இருக்கிற அந்த பாண்டேஜ் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட அப்பா பொண்ணுன்னும் போதே நம்ம நிறைய படங்களில் பார்க்கும்போது தோளில் கை போட்டுப்பார், அப்பா ரொம்ப கொஞ்சுவார், இதெல்லாம் பண்ணுவார். இது எதுவுமே இல்லைங்க. அப்பா வந்து விஜய் சேதுபதி அதிகமாக சிரிக்காமல் அப்படியே சாலிடாக அப்படியே இருப்பார். ரொம்ப சாதாரண ஒரு மனுஷன் எப்படி இருப்பான், இயல்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறதும். அந்த பொண்ணு வந்து அப்பாவை திட்டும், நிறைய திட்டிக்கிட்டே இருக்கும் அந்த பொண்ணு. நமக்கே தெரியும் என்னடா அந்த பொண்ணு கணாமனா திட்டு தின்னும்போது அதுதான் பாசம். எங்கள் அப்பா வந்து நான் வந்து என்னப்பா இப்படி பண்ணிட்டேன், என்னப்பா இதாப்பா பண்ணியிருக்கேன்னு திட்டும். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் திட்டுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிற இடங்கள்லாம் வந்து சூப்பருங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப அற்புதம்னாலும் சிங்கம்புலி ஐயோம்பா சோறு சோறு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு மனுஷனை எப்படி மாற்றி வச்சிருக்க அப்படி நித்திலன்னு அவ்வளோ அட்டகாசமாக பண்ணியிருக்க. அப்படி சிங்கம்புலியோட கேரக்டரைசேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் நட்டியோட கேரக்டரைசேஷன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இவர் எப்படிப்பட்ட ஒரு கெட்ட போலீஸ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும், அதுக்கப்புறம் வந்து ஹைலைட்டாக வந்து இந்த கிளைமேக்ஸில் வர விஷயங்கள் நட்டிலாம் வந்து கலக்கிட்ட அப்படி. ஸோ ஒவ்வொரு போர்ஷனும் நான் முதல்ல ஸ்டார்டிங்கில் நினச்சேன், ஐயோ என்னடா அது போலீஸெல்லாம் வந்து மொக்க பண்ணுவானுங்களோ, யதார்த்த சினிமா எப்போதுமே சினிமாவில் வந்து போலீஸை மொக்க பண்ணுற மாதிரி பண்ணிடுவாங்களோ பார்த்தா, அதுக்கப்புறம் போலீஸுடைய நடவடிக்கைகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். செகண்ட் ஹாஃபில் வந்து படம் வேறு லெவலில் விஸ்வரூபமாக நிற்கும்போது நம்மளே எப்பா கலக்கிட்டீங்கடா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அதெல்லாமே ரொம்ப சூப்பர். நடித்த ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் சரி, பேக்ரவுண்ட் மியூசிக் எதுவுமே நீங்கள் வந்து தியேட்டரில் உட்காந்திங்கன்னா படம் போகிறதே தெரியாது. இது நான் லீனியரில் எடுத்த படம். நான் லீனியர்னால் கதை வந்து அப்படியே பீஸ் பீஸாக அப்படியே எழுதிட்டு அப்படியே பிச்சு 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 போட்டு கடைசியில் ஒன்று சேர்க்கிறதா நான் லீனியர். ஸோ அந்த மாதிரி கதையுடைய சம்பவங்கள் அங்கங்கங்க அப்படி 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 அப்படியே வரும். வந்து கடைசியில் வந்து ஒரு எண்டில் எண்ட் ஆகும்போது ரொம்ப சூப்பராக இருங்க. விஜய் சேதுபதிக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி தான். வாழ்த்துக்கள் சார். நித்திலன் சார், இதே மாதிரி படங்கள் அற்புதமான படங்கள் கொடுங்க. நிறைய பேர் வந்து நம்ம வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டிருக்கோம், மலையாள படங்கள் வந்து அவ்வளோ அட்டகாசமாக பண்ணாங்கன்னு. இது மலையாள சினிமாலே வந்து பார்த்தாங்கனாலும் மிரண்டுருவாங்க. ஏன்னா வந்து அவங்களே சொல்லுவாங்க, பரவாயில்லையே தமிழ்லேயும் வந்து ஒரு நல்ல படம் வந்திருக்குங்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, இந்த மாதிரி படம் வந்திருக்கா நம்மளுடைய ஆக்சுவல் இதில் வந்து வந்திருக்கு, ஆனால் இதில் இல்லை, மலையாளத்தில் வந்திருக்கு. பட் மைல்டாக அது ஒரு டச்சஸ் வந்து அங்கே இருக்குது. அதே மாதிரி கொரியன் படம்லாம் இருக்குன்றாங்க. பட் இருந்தாலும் இந்த படம் பார்க்கும்போது தமிழுக்கு புதுசுங்க. தமிழுக்கு வந்து ரொம்ப புதுசாக இருக்கும். அந்த ஃப்ளேவர்லேருந்து எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தமிழில் வந்து அவர் மலையாளத்தில் என்ன படம் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா படத்தோட பேரை சொல்ல மாட்டேன். ஏன்னா படத்தோட பேரை சொன்னீங்கன்னா அதை கொஞ்சம் பிடிச்சிருவீங்க. ஜோஜோ ஜார்ஜ் நடித்த படம், சரிங்களா? ஸோ ஜோஜோ ஜார்ஜ் நடித்த படத்தோடைய அது ஒரு ரிசம்பிளன்ஸ் கொஞ்சம் இருக்கும். பட் இருந்தாலும் படம் ரொம்ப அட்டகாசம். நடித்த நடிகர்கள் அத்தனை பேருமே நீங்கள் ஒவ்வொரு சம்பவமும் அப்படி கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி போகும்போது கடைசியில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்து எண்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக ஒரு இந்த மாதிரி ஒரு படம் தமிழில் திருப்பி வருமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் கூட வந்திருக்க படம் தான். அவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இது எல்லா லாங்குவேஜ்லையும் வரும், ஓகேங்களா? ஹிந்தி, தெலுங்கு எல்லா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்தியன் லாங்குவேஜ் மட்டும் இல்லை, எல்லா லாங்குவேஜும் வரக்கூடிய ஒரு கதை தான் வந்துடும். கண்டிப்பாக இந்த படத்தை வந்து எல்லாருமே ரீமேக் பண்ணுவாங்க, தெலுங்குலலாம் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பர் சார். ஸோ எல்லோருக்கும் வெற்றியான டேரக்டர் நித்திலனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் ரொம்ப சந்தோஷம் சார், உங்களோட படம் வந்து இந்த மாதிரி பார்த்ததே. ஓகேங்களா? ஸோ ஃபிலிம் டுடே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் தியேட்டரில் போய் பாருங்க சொல்லி உங்களை விடைபெறுவது உங்கள் லட்சுமி. நன்றி, வணக்கம்.